கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு சில்னஸ் இல்லை, அந்த அளவுக்கு ஹீட்டாகவும் இல்லை. வேறு வழி இல்லை, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு சவுதியில் இப்படி இப்படின்னு கிடைச்ச கேப்பில் இந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ணி இப்படி இப்படின்னு ஓடுறது தான் பொழப்பே. கடைக்கு போவோம், என்ன கடைன்னு தெரில ஆக்சுவலாக. Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So happy Friday. பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் வந்து அண்ணன் வந்து தொடச்சி கிடிச்சி கழுவி பக்கம் வச்சுட்டாரு. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை வாஷ் பண்ணி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. அண்டு ப்ரேயர் ஆல்சோ முடிச்சாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா இந்த ஜாக்கெட் எடுக்க தான் வந்தேன். ஏன்னா நைட்டு தான் நம்ம ரிட்டர்ன் வருவோம் ரூமுக்கு. இதுக்கு நடுவில் வந்துட்டு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நைட்டு தான் நம்ம வருவோம். அப்போ குளிர் எடுத்துக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர பிரச்சனை. அதனால் வந்துட்டு இப்போயே நம்ம ஜாக்கெட்டு எல்லா பொருளும் வந்து பார்த்திங்கன்னா திங்ஸு எல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. நீங்களும் டெலிவரி பாயாக இருக்கீங்கன்னா பக்காவாக எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ அண்ணன் கிட்ட போயிட்டுருக்கு. நடனணும் எல்லாருமே தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தோம் ஆக்சுவலாக. ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இது பண்ணிட்டோம். நடனனுக்கு வந்து டியூட்டி வந்துருச்சு, எங்கேயோ போய் யாரையோ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேராக கிளம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ வாங்க இப்போ நம்ம நேராக வந்து பார்த்திங்கன்னா போவோம். போயிட்டு இன்றைக்கி இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் பங்க்கில் போயிட்டு பெட்ரோல் கிட்ரோல் போட்டுட்டு டேங்கை வந்து ஃபுல் பண்ணிக்குவோம். டேங்கை ஃபுல் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளோட ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். எப்பயும் போல தான், ஒன்றும் புதுசாலாம் அண்மை கிடையாது. ஸோ சொன்ன மாதிரி சேலஞ்சஸ் 1-2 பேர் தான் அனுப்பியிருந்தீங்க. ஏதாவது நல்ல சேலஞ்சாக கொடுங்க, கண்டிப்பாக வந்து எடுக்கலாம். நான் இன்னும் அந்த வீடியோட கமெண்ட்ஸ்லாம் இன்னும் படிக்கல, 1-2 வந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதால கமெண்ட்டை பார்க்கல. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா உங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட்டுக்கு ரிப்ளைலேருந்து எடுத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக கொடுக்குறேன். நமக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சேலஞ்சஸ் மட்டும் நீங்கள் நமக்கு பார்த்து கொடுங்க ஜி ஃபேம், ஓகேவா? அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஃபேம் சோறு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் கிட்டே வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நானும் பெரிய மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். இங்கேருந்து அப்படியே நம்ம இப்போ எடுத்து ரைட்டு, சாரி நம்ம ஆக்சுவலாக லெஃப்ட்டு போகணும், ஆனால் முடியாது. இங்கேருந்து ஆர்டர் ஆன் பண்ணுவோம், எது வருதோ வந்துருச்சுன்னா அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. அண்ட் சாப்பாடு வர வச்சாச்சு. ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சட்னி கொடுத்துருக்காங்க. இது வேணால் கொஞ்சம் நல்ல விஷயம், ஒரு நல்ல விஷயம். இதில் அமீர் கொண்டு வச்சிருக்கோம். ஸோ பரவாயில்லையே, க்ரீன் சட்னி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபஹம் வர வச்சுருக்கோம், நல்லா மொத்தமான பீஸு. முழு எலுமிச்சத்தை அப்படியே தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் பெப்சி வர வச்சுருக்கோம். அப்புறம் தண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த ஹோட்டலில் இது ஒன்று இருக்குது, காம்ப்ளிமெண்ட்ரியாக தண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம தனியாக தண்ணி வாங்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அது எங்கே தூக்கி போடுறாங்க வை, சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஓட அப்படி அவ்வளோதான். பிரமாதம் பிரமாதம். ஐயோ இந்த கிஸ்மிஸ் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதில் போட்டாலே நான் அப்படியே ஒதுக்கிடுவேன். ஏன்னா சோறு சாப்பிடும்போது ஸ்பைஸியாக சாப்பிடணும்னு நினைப்போம், அது வாயில் வந்து இனிப்பாக்கி விட்டுரும். ஓகே கைஸ், ஸோ சாப்பிட்டுட்டே வியாபாரத்துக்கு கிளம்பலாம் வாங்கோ. கால் பண்ணிட்டாங்க ஜிஃபெம் குமரேசன்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில். சரி ஓகே, 1க்கு 2 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம். ஒன்று இந்த மிஸ்ட்ரோ பீஸா, ரெண்டாவது தோ அங்கே தெரியுது பாருங்கள் மெக்டானல்ஸோடைய லோகோ. எங்கடா கேமரா கிளியர் ஆயிக்கோ, அங்கே இருக்குது பாருங்கள் அந்த இதுக்கு. ஸோ 2 ஆர்டரு.
அது இப்போ ஜஸ்ட் 2 மினிட்ஸ் தான் ஆச்சு. மிஸ்டர் பீஸா இன்னும் ரெடி ஆகலையா, ஸோ அதனால் இப்போ வெயிட்டிங்கில் இருக்கோம். எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. எம்மா 2 ஆர்டரையும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கியாச்சு. ஸோ 2 ஆர்டரையும் இப்போ நம்ம தூக்கிட்டு வேகமாக வந்து பார்த்திங்கன்னா செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஸோ 1.8. சரி ஓகே, இங்கேருந்து யூட்டன் அடிப்போம் சக்கு டக்குன்னு. ரெண்டுத்தையும் அட் அ டைமில் எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் அட் அ டைமில் போகிறேன். ஆனால் இப்போ ரெண்டாவதாக எடுத்தேன் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்க போயிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்தவனுக்கு ரெண்டாவதாக கொடுக்க போயிட்டுருக்கேன். சூழ்நிலை அமைந்து விட்டது, அந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படியே தரீக்கில் இருக்கிறேன், நம்ம மாட்டுக்கும் போக வேண்டியதான். எப்பா என்ன உள்ளே விடுங்க, என்ன உள்ளே உள்ளே விடுங்க, உள்ளே விடுங்க, உள்ளே விடுங்க, உள்ளே விடுங்க, உள்ளே விடுங்க, உள்ளே விடுங்க, இந்தாண்டு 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 இந்தாண்டு, எப்படியாவது இதுலேருந்து இப்படி பூந்து போயிடணும்ப்பா. இந்த மாதிரி டக்கு டக்குன்னு கட்டடிச்சு உள்ளே போகிறதுக்கெல்லாம் கற்றுக்கங்க. அதெல்லாம் சவுதிக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வண்டி நல்லா 4 ஓட்டு ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அதனால் அதை பற்றிலாம் எதுவுமே டென்ஷன் எடுத்துக்காதீங்க, யோசிக்காதீங்க. அடையாடுறான் இவன், நம்ம போகிற டைமில் தான் இவன் வரான். நம்ம ஆத்திர அவசரத்தை புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிறீங்களப்பா. ஜி ஃபேம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இந்த வீட்டில் முடிச்சிட்டேன். ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ பாருங்கள், ஒரு ஆர்டர் அங்கே முடிச்சிட்டேன். ரெண்டாவது ஆர்டர் கேஷ் கொடுத்துட்டாங்களா? கொடுத்துட்டாங்களா? எஸ் கொடுத்துட்டாங்க. 0 சூப்பர். அடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா இப்போ இங்கே பாப்போம், எட்டுன்னு ஓட வேண்டியதான். எட்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரியலங்க, காற்று நல்லா ஜேஜேன்னு இருக்குது, பரவாயில்ல. ரோடு ஆல்சோ ஃப்ரீயாக இருக்குது. என்னடா 1 மணிக்கு ஆரம்பிச்சு அதுக்குள்ளே 8 முடிச்சிட்டியா, 8வது எடுக்க வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டால் yes. So because of Friday இன்னைக்கு. ஸோ ரோடு வந்து நல்லாவே ஃப்ரீயாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இது என்ன கடைன்னு சொல்லி எனக்கு தெரியல, உள்ளே ரெடியாக இருக்குமா இல்லையான்னு சொல்லி அதுவும் எனக்கு தெரியல. உள்ளே போய் பார்ப்போம். ஆர்டர் ரெடியாக இருந்துச்சுன்னா அதை கொண்டுட்டு போவோம். அதை கொண்டுட்டு போயிட்டு கொடுத்துட்டு 9th ஆர்டருக்கு நம்ம ரெடி ஆகலாம் ஜிஃபேம். 7 நிமிஷம் ஆகுமா ஜிஃபேம்? ஸோ இந்த 7 நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இருப்போம். கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது, அந்த அளவுக்கு சில்னஸ் இல்லை, அந்த அளவுக்கு ஹீட்டாகவும் இல்லை, அப்படி மீடியம் சில், தாங்கக்கூடிய சில்னஸ்ஸு, அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சில்னஸ் வரும் தெரியுமா, அந்த மாதிரி சூப்பராக இருக்குது கிளைமேட். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஜி ஃபேம், ஸோ 8வது ஆர்டர் வந்து பிக்கப் பண்ணியாச்சு, கிளம்பி போயிட்டுருக்கோம். 6 minutes 4.7 kilometre காட்டுது. ஆக்சுவலாக அது நான் 8 கிலோமீட்டர் இருந்துச்சு, நான் தான் பாதி தூரம் வந்துட்டேன் கிளம்பி. ஸோ வந்து இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலையை வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. மணி 4:40 ஆயிடுச்சா. எல்லாம் இப்போ கிளம்பி மாலுக்கு, ஃப்ரெண்டு வீட்டுக்கு, இஸ்திரா அண்டு எல்லாம் போயிட்டு கேதர் ஆவாங்க. ஒருத்தன் வண்டி எடுத்துன்னு வருவான், பெரிய வண்டி, எல்லாரும் ஏறி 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 அவனை கூப்பிடு இவனை கூப்பிடு, அவுட்ரு போகலாம், பாளையத்தில் போகலாம், நெருப்பை பற்றவை, பார்பிக்யூ செய்ய, ஒரு பக்கம் காவா, சாய், காஃபி, டீ, பர்கரு, விடிய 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 இன்றைக்கி பார்ட்டி நடந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பயங்கரமாக அப்படியே தான் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க இப்போதைக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமாம் ரோட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த தமாம் ரோட்லேருந்து அப்படியே இப்போ வளைச்சோம்னா என்ன ரோடு வந்துடும், நம்ம ஃபார்ச்சுனர் ரோட்டுனா வீடு ரோடு இதுதான். இதுதான் மீன்ஸ் இறங்கி அப்படியே நேரில் கிட்ட போகணும். ஆஹா, சூரியன் பயங்கரமாக அடிக்கிறது. இதுக்கு மேலே உங்களுக்கு விஷுவல் எப்படி தெரியும்னு எனக்கே தெரியல. ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம கிளம்பி போவோம். ரோடு கொஞ்சம் டிராஃபிக்கில் இருக்குது, பட் இருந்தாலும் க்ரீனில் தான் இருக்குது. 5 மினிட்ஸில் ரீச் ஆகிடுவோம்னு சொல்லி காட்டுது. 4 கிலோமீட்டர். இந்த 4 கிலோமீட்டர் நீங்கள் சென்னைக்குள்ளே இருந்தால் 5 மினிட்ஸில் ரீச் ஆக முடியுமா அப்படிங்கிறத மறக்காமல் இது பண்ணுங்கள் ஃப்ரைடே அன்றைக்கி, ஓகேவா? ஸோ இங்கே வந்து ஃப்ரைடே லீவு, அதனால ரோடு ஃப்ரீ. அங்கே வந்து நமக்கு ஃப்ரைடே லீவு கிடையாதுல்ல. ஸோ இங்கே வந்து ஆமாம், இங்கே வந்து ஃப்ரைடே லீவு, அங்கே வந்து சண்டே தான் வீக்கெண்டு சொல்லுவோம். இங்கே வந்து ஃப்ரைடேவை தான் வீக்கெண்ட் சொல்கிறோம். ஸோ மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஸோ நிறைய விஷயங்கள் மாறும். புதுசாக நம்ம அங்கேருந்து வேலை பண்ணிவிட்டு இங்கே வந்து வரும்போது ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். அங்கே வந்து நம்ம ரைட்டில் ஓட்டுறோம், இங்கே லெஃப்ட்டு சரிங்க. இங்கே எல்லாத்தையுமே நம்ம லெஃப்ட்டில் வச்சு தான் ஓட்டி ஆகணும். டிரைவ் த்ரூவில் போகணும், எல்லாமே லெஃப்ட்டில் இருக்கும். ஏடிஎம் லெஃப்ட்டில் இருக்கும், எல்லாமே மேக்ஸிமம் லெஃப்ட்டு தான். லெஃப்ட் கைக்கு தான் இங்கே அதிக வேலை. லெஃப்ட் கைக்கு வேலை இருக்குது, லெஃப்ட் காலுக்கு வேலை இல்லை. அதே மாதிரி ரைட்டு கைக்கு வேலை இல்லை, ரைட்டு காலுக்கு வேலை இருக்குது. வண்டி ஓட்டுறதை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு சில பேர் நான் பார்த்துருக்கேன், கற்றுக்கும் போதே ஆட்டோமேட்டிக் வண்டியை கூட பிரேக்கில் ஒரு கால், இதில் ஒரு கால் வச்சுருப்பாங்க. ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் ஒரே கால் தான், அதில் தான் ஆக்சலேஷன் பண்ணணும், அண்ட் அதில் தான் பிரேக்கும் அடிக்கணும். முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்குடைய நீதி அதை தான், ஓகேவா? ஏன்னா என்னோட சொந்தமே ஒருத்தங்களுக்கு நான் விசா கூட்டு கூப்பிடும்போது ஆரம்பத்தில் அப்படி தான் பண்ணாங்க. Because obviously ஆட்டோமேட்டிக்கே மேனுவல் மட்டுமே ஓட்டினவனுக்கு ஆட்டோமேட்டிக்னா என்னன்னு தெரியாது, கேள்வி மட்டும் பட்டிருக்கேன். அப்படி இருக்கிறவங்கள டக்குன்னு தூக்கிட்டு வந்து வண்டியில் உட்காரிக்கும்போது என்ன பண்ணுவோம், ஓ 2 இருக்குது இங்கே, அப்போ 2ல் கால் வச்சுக்கலாம், அதாவது இந்த கிளச்சில் கால் வைப்போம்ல, அதுக்கு பதிலாக நம்ம இதில் கால் வச்சுக்கலாமே அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் போயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இங்கே நடக்கும். அப்புறம் ஒரு மணி நேரத்துக்குள்ளியாரவே அது சரியாயிடும். சில பேருக்கு ஒரு நாள் ஆகும், சில பேருக்கு 2-3 நாள் ஆகலாம். மற்றபடி ஆல் ஓகே ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சவுதி அரேபியாவுக்கு வரணும், நான் டிரைவராக வரேன் ப்ரோ, வண்டி ஓட்டுறது தான் இங்கே ஈஸியாக அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. சவுதி அரேபியாவில் வண்டி ஓட்டுறது ரொம்ப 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 ஈஸியான ஒரு வேலை தான். என்ன இந்த மாதிரி மெயின் ரோட்டில் போகும்போது சருட்டு புருட்டுன்னு எவனா வருவான் ஒரு கெராலி மாதிரி. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய வண்டிகள் வரும்போது ஸோ நம்மால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகி கொஞ்சம் மெதுவாக ஓட்டுவாங்க. அப்படியே கடுப்பாவானுங்க பின்னாடி இருக்கவனுங்க, என்னடா அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாத, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் டென்ஷன் ஆவாங்க. என்ன லொக்கேஷன் சேஞ்ச் ஆயிடுச்சு, இப்போ நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், எஸ் அண்ணன் வந்து இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணிட்டாரு, அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அதனால தான். ஸோ மறுபடியும் விட்ட இடத்துல கண்டினியூ பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். அது போக போக நாளடைவில் சரியாயிடும், ஒன்றும் அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் கிடையாது, தாராளமாக வரலாம். ஆனால் என்ன ஹவுஸ் டிரைவராக வரதுக்கு முன்னாடி நல்லா ஒரு விசாரிச்சுக்கோங்க, என்னென்ன வேலை கன்ஃபார்ம் ஆகிதானா அதானான்றதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லது. ஸோ வரலாம், வந்துட்டுங்க. ஏன்னா ஹவுஸ் டிரைவர் ரூல்ஸ் பொறுத்த வரைக்கும்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்ஸ் வந்துட்டிங்கன்னா 2 இயர்ஸ்க்கு இருந்தாகணும். நல்லவங்களாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு லீவ் கொடுப்பாங்க. கான்ட்ராக்டை பேஸ் பண்ணி எனக்கு டிரைவர் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றவங்க 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் லீவ் கொடுப்பாங்க. சம்பளம் இன்க்ரிமெண்ட்டு எவ்ரி 2 இயர்ஸ்க்கு ஒரு தடவை 200 ரியால் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அது பட் அதுவும் வந்து ஒரு லிமிட்டட் தான். 2000 ரியால், 2200 ரியால் அதிகபட்சம். 2500 கூட சில பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமானு சொல்லுவாங்க. மற்றபடி அதிகம்லாம் கிடையாது. அதுவுமே நம்ம பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து பார்த்து தான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. மற்றபடி இங்கே வண்டி ஓட்டுறதுலாம் ரொம்ப ஈஸி, ஆட்டோமேட்டிக் தான். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. 99.90% வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான் கிடைக்கும். இந்த 1% தான் அந்த ஹைலக்ஸ் அது இதுன்னெலாம் வச்சுக்கிட்டு டெசர்ட்டில் இங்கே அங்கேன்னு லோடு ஏற்றுறதுக்குன்னு சொல்லிட்டு லோடு ஏற்றுறதுக்குலாம் அந்த மாதிரி வண்டியெல்லாம் வச்சுட்டு ட்ரிஃப்ட் அடிச்சுட்டு அது இதுன்னு அராத்து வேலை பண்ணுறது, அதுலேயே டீசெண்டாகவும் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. Otherwise all good. Okay, so ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா LOLIVO லோலிவோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசியில் இருக்கிற கடை தாங்க அந்த லோலிவோன்னு சொல்லிட்டு. ஏய் ஃபோக்கஸ் ஆகுப்பா, இந்த லோலிவோன்னு சொல்லி தெரியுதா? அந்த கடைக்கு தான் இப்போ நம்ம வந்து சென்று கொண்டு இருக்கிறோம். Actually this is our 13th order, 13வது order. So இது வந்து இப்போ அக்செப்ட் பண்ணிட்டு நேராக போவோம். போயிட்டு வந்து இதை போய் கொடுத்துட்டு வருவோம். பெரிய அண்ணன் என்னன்னு தெரியல, இன்றைக்கி என்னோட 2-3 ஆர்டர் பின்னாடி தான் போயிட்டுருக்கு, ரொம்ப பேக்கில் போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போமே, அதெல்லாம் வந்துடும், அவரும் வந்துடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு பார்த்து ரோடை கிராஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு ஆல்சோ 100 ரியால் ஃபைனே. ஜீப்ரா கிராசிங் இல்லாமல் பண்ணுறது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய குற்றமாக, மிகப்பெரிய குற்றம் இல்லை, ரூல்ஸ் பிரேக்கிங்காக கவரப்படும். ஸோ இந்த ரூல் யாரும் பிரேக் பண்ணாதீங்க. ஆனால் நான் பண்ணுவேன், வேறு வழி இல்லை. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு சவுதியில் இப்படி இப்படின்னு கிடைச்ச கேப்பில் இந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ணி இப்படி இப்படின்னு ஓடுறது தான் பொழப்பே. கடைக்கு போவோம், என்ன கடைன்னு தெரில. ஆக்சுவலாக கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு கிளம்புவோம். ஆனால் என்னன்னு தெரிலங்க, எனக்கு கப்ஸா வந்து ஆஃப் கப்ஸா வாங்கி 3 பேர் சாப்பிட்டதால பசி எடுத்துக்கிச்சு ஜி ஃபேம் சீக்கிரமாகவே. ஸோ நேரத்தோட வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு வந்ததால் ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அகைன் நம்ம ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்ணும். என்ன வாங்கி சாப்பிட்றோன்னு தெரில. ரோல வந்து பார்த்தீங்கன்னா 14வது ஆர்டர் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பயங்கர வின் பிளாஸ்ட் இருக்குங்க, என்னன்னு தெரில. இன்றைக்கி காற்று அல்டிமேட்டாக அடிக்குது. மெக்டானல்ட்ஸில் தான் வந்திருக்கேன், நம்ம வீட்டுக்கிட்ட. சொன்னல பசி எடுக்குதுன்னு, அங்கேருந்து ஒரு பங்காளி கடைக்கு போயிட்டு, ஐயோ எந்த அளவுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. பங்காளி கடைக்கு போயிட்டு அங்கே சுண்டல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு ஐட்டம் வாங்கி ஒரு 4 ரியாலுக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டா. சாரி 5 ரியால் ஆச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே 10 ரியாலுக்கு செட் பண்ணி வச்சிருந்தேன், ஆட்டோவை அக்செப்ட் ஆகிற மாதிரி. அதுவும் அக்செப்ட் ஆகிடுச்சு. ஸோ வாங்க இப்போ நம்ம போகலாம். ஃபேன்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 14வது ஆர்டர் எடுத்துட்டேங்க. உங்ககிட்ட நான் போன வாட்டியே 14ன்னு சொல்லிட்டேங்க. எண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது நமக்கு ஒரு மிகப்பெரிய மெகா சைஸ் 1000 வாட்ஸ் பல்பு தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 14வது இப்போ தாங்க எடுத்திருக்கேன். அண்ணா எனக்கு 3 ஆர்டர் பின்னாடி இருந்தார். சார் சார் சார்னு அவரும் கூட வந்துட்டாருங்க. 14 ஆயிட்டார் அவரும். சரி ஓகே, எப்படி என்ன நான் ஓட்டுறது எனக்கு அவர் ஓட்டுறது அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இருக்குது. யார் யார் எவ்வளோ தெம்பு இருக்கோ சம்பாதிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தானே? கண்டிப்பாக நீங்களும் ஓடுங்க, லைஃப்பில் நல்லா ஜெயிங்க. நிறைய நான் கூட 2025 நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைண்டு கிடைக்கும். ஒரு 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 விஷயத்தை யோசிச்சிட்டோம் அப்படின்னா அதில் நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். பட்டு 2025 வர்றதுக்கு முன்னாடியே வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணிட்டேன். ஒரு சில கெட்ட பழக்கங்கள்லாம் என்கிட்ட இருந்துச்சு, அதெல்லாம் சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா விட்டுறணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு ஒரு 1 வீக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பக்கம்லாம் இது வரைக்கும் நான் திரும்பி கூட பார்க்கல, எல்லாத்தையுமே விட்டுட்டேன். So really so happy. Life வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறேன். இப்போது ஓடணும் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்டுக்குள்ளே பவர் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஓடு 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 ஓடு, சுதந்திராத, ஓடு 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். என்னன்னே தெரில, கடன் கிடன் சொல்லி எவ்வளவோ இருந்தாலும் மைண்டுக்குள்ளே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இப்போது. என்னன்னு தெரில.
யூடியூப்பில் வீடியோ போடுறதில்ல, ஹாப்பியாக இருக்கேன். யூடியூப்பில் இப்போ இன்கம் வரல, ஹாப்பியாக இருக்கேன். இந்த மாதம் இன்கம் எவ்வளோ தெரியுமா? டோட்டல் இன்கமே இது வரைக்கும் வெறும் 12,000 ரூபா தாங்க. எப்படி நம்ம ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் தெரியுமா? அப்போ இந்த 12,000 வர்றப்போ எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்போ அந்த 12,000 வர்றப்போ என்னடா அது வெறும் 12,000 தான் வந்திருக்கா அப்படின்னு மாதிரி தோணுது. இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கேன். ஓகே, எனக்கு என்னோட உழைப்பு மேலே நம்பிக்கை இருக்குது. ஸோ அதை நோக்கி அப்படியே போகும்போது அதில் இல்லைன்னா என்ன, அதில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹர்டிஸ். ஸோ ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒன்று ஹர்டிஸு, அதுதான் இப்போ நான் இங்கே நிற்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்க, நான் இதை எடுத்து 10 நிமிஷம் ஆச்சு. இது வந்து இப்போ வந்து 3 நிமிஷம் தான் ஆகுது. பீஸா ஹட்டு. ஸோ இது பீஸா தான், அதனால் லேட்டானாலும் பிரச்சனை இல்லை. இது ஒன் இன்னும் வாங்கிட்டு போவோம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பிக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ செகண்ட் ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறோம். இந்த இடத்துல நான் கூட்டம் இருக்குது, அப்படி என்னதான் ஹோட்டல்னு இது தெரியல. இன்பாக்ஸ்னு ஒன்று ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்ல. நான் கூட காஃபியாக இருக்குமோ இல்லை ஆஃபர் எதுவும் புது ஹோட்டலுன்றதால போட்டுட்டாங்களா, அப்படி தான் அதனால தான் எதுவும் கூட்டமாக இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கூட்டம் இப்போ உங்களுக்கு தெரியுதா? இந்த லைனு பயங்கரமாக இருக்கா, எதுக்குடா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரியுது, கொய்யால இது ஒரு ப்ரூஸ்டட் கடை, அது my favourite, விட்றதா இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியும் தேடி பிடிச்சிடலாம். இந்த பக்கம் நீங்கள் பார்க்குற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். இது வந்து ஆக்சுவலாக ப்ரூஸ்டட் பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாக அந்த ஒரு கடைக்கு தான் நிற்கிது. அப்புறம் கிட்ட போய் பார்த்தா அவனுங்க ஏகப்பட்டது ஜே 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 ஜேன்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த லைன் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த லைன் எங்கேயோ போகுதுங்க, தெருவில் வளைஞ்சி அப்படியே பாம்பு மாதிரி அது பாட்டுக்கும் போகுது. இதோ இன்பாக்ஸ்ன்ற இந்த ஒரு கடை. இந்த இவங்க எல்லாம் நவுந்து நவுந்து அதுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. நம்ம நார்மலாக ட்ராவல் பண்ண போயிட்டுருக்கோம். ஸோ இந்த கடை இந்த இன்பாக்ஸ் நீங்கள் இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. 1xல வைக்கிறேன். இதோ இதுதான் இந்த இன்பாக்ஸ், இதுதான். எவ்வளோ கூட்டம் அங்கே நிற்கிது. நான் நவர்றேன் கொஞ்சம். அதான் இப்போ தான் அங்கே ஆளுங்க நின்று இருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட தான் கேட்டேன், பிரதர் என்னாச்சு, எதுக்கு இப்படி நிற்கிறாங்க, ஏதோ ஆஃபரா புது கடை ஓப்பன் ஆனதால அப்படின்னு. அந்த பாருங்க, இந்த இன்பாக்ஸுக்கு தான் இது எல்லாம் கூட்டமும். கையிலே எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன், அந்த கூட்டம் இன்னும் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏ கார் காரா நூறுரா, ஏ நவுறா. இங்கே பாருங்க அந்த கூட்டத்தை பாருங்க, அவங்க பாருங்க, பா எல்லாம் நிற்கிறாங்க. ஏன்னே ஒன்றுமே புரியல. கேட்டால் ப்ரூஸ்டட் அப்படின்றாப்புல அந்த செக்யூரிட்டி. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. இந்த பக்கம் மேக் ஓப்பன் பண்ணியாச்சு. அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோஸ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம எடிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணி அமுச்சு விட்ருவோம். அண்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 18 18 ஒன்று நம்ப முடியாது, 19 எத்தனை டெலிவரி? 18 டெலிவரி வந்து அதுக்கு 18 18 கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நடனுடைய முதலாளி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்றதை கொஞ்சம் பாருங்கள். எப்படியே வேறு லெவலா. ஸோ கப்ஸா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கொடுத்துருக்குறாங்க.
4 பீஸு அப்படியே இல்லை. எதுக்கு எதா ஐஸ் சொஃப்ரா இருக்குல்ல, கீழே விரிக்கிற அப்படியே சொஃப்ராவில் போடு.
ஒரு கோழி அது 4 பீஸ்ன்ற.
ரெண்டு கோழி.
2 கோழி இது.
ரெண்டு கோழி.
ரெண்டா இருக்குது, முழு முழுசா இருக்குது.
ரெண்டு கோழி.
2 கோழி இது. டோட்டலாகவே 2 கோழி கைஸ்.
ரெண்டு கோழி டோட்டலாக.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா
இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, அது பாதி பாதி பாதின்னு வச்சுக்கூடாது.
பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் 2 கோழி கொடுத்துருக்குறாங்க. வேறு லெவலில் இருக்குது. வெளிச்சம் மறைக்குது, எந்த பக்கம் நிற்கிறதுனே தெரில. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதை தான் இப்போ நம்ம போட்டு சாப்பிட போகிறோம். ரைஸும் நல்ல ரைஸ் தான், இது நம்ம சாப்பிட்ற ரைஸ் தான் இல்லை, நல்லா இருக்குது. ஸோ இவ்வளோ முழு கோழிலாம் நமக்கு இறங்காது, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஓகே ஜி ஃபேம், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.
இது அப்படியே.